Welcome to KRR kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல ஒரு அருமையான வாழைக்காய் வறுவல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வாழைக்காய் வறுவல் பார்த்திங்கன்னா அதிகமான அளவு மசாலாலாம் இல்லாமல், வெங்காயம் தக்காளிலாம் இல்லாமல் நல்லா மொறு மொறுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் ரொம்ப அருமையான ஒரு வாழைக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், ரசம் சாதம், இது போல் சாப்பாட்டுக்கு சைடிஷாக வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். குயிக்காகவும் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வாழைக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ வாழைக்காய் வறுவல் செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் இந்த வறுவல் தேங்காய் எண்ணெயில் தான் செய்ய போகிறேன். டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்கள் வந்து எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம் தான். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துருக்கேன். நல்லா பொரியட்டும். கடுகு உளுந்து பொரிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு இதுலேயே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இன்றைக்கி வாழைக்காய் வறுவல் செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாழைக்காய் எடுத்து இது போல் சின்ன சின்ன க்யூப்ஸாக நான் தண்ணியில் கட் பண்ணி போட்டிருக்கேன். வாழைக்காயை கட் பண்ண உடனே தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு கருத்து போகாமல் இருக்கும். நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து இதில் சேர்த்துக்குங்க. தண்ணியெலாம் வடிகட்டிட்டு இப்போ இந்த வாழைக்காயை பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம மசாலா பொருள்லாம் சேர்க்கணும். இந்த வாழைக்காய் வறுவல் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணிலாம் சேர்த்து செய்ய போகிறது கிடையாது. அதனால நீங்கள் நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. இப்போ நல்லா வதங்கட்டும். அப்பப்போ கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா வதங்கிட்டு இருக்கும் போதே பார்த்திங்கன்னா இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ வாழைக்காய் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் நம்ம மசாலா தூள் சேர்த்துக்குவோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதிலே 1 டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் சேர்த்ததுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா கரம் மசாலா தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துங்க. அதிகமான அளவு சேர்க்க வேணாம். 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்தோம்னா அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் வாழைக்காய் வறுவல் கூட. அது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் சேர்த்து வாழைக்காய்க்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம வதக்குனதுலேயே பார்த்தீங்கன்னா வாழைக்காய் ஒரு முக்கால் வாசி நல்லா வெந்திருக்கும். இது இன்னொரு 5 நிமிஷத்துக்கு நம்ம வதக்கினோம்னா போதும். நல்லா ட்ரை ஆகி நல்லா மொறு மொறுன்னு வந்துடும் நமக்கு வாழைக்காய் வறுவல். நல்லா கலந்து விட்டு உப்பு காரம்லாம் போதுமான்னு பார்த்துக்குங்க. தேவைன்னா சேர்த்துக்குங்க. இதில் வந்து நம்ம தண்ணியெலாம் சேர்க்கக்கூடாது. அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு கலந்து கொடுத்துக்கிட்டே வேக வச்சோம் அப்படின்னாக்கா நல்லா மொறு மொறுன்னு வந்துடும்.
அப்பப்போ கலந்து கொடுத்துட்டே இருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆகி வறுபட்டு வந்துருச்சு பாருங்கள். இதிலே நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் பத்தாத மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் வாழைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து கூட நீங்கள் இன்னொரு 5 நிமிஷம் போட்டிங்கன்னா இன்னும் நல்லா மொறு மொறுன்னு வரும். எனக்கு இந்த பக்குவத்துக்கு போதும் அப்படிங்கிறதுனால நான் இந்த ஸ்டேஜ்லேயே இறக்க போகிறேன். கடைசியாக இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி நல்லா கலந்து விட்டு இறக்கணும்னா நம்மளோட வாழைக்காய் வறுவல் சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பூண்டு பல் நம்ம தாளிப்போட சேர்த்திங்கன்னா இன்னுமே நல்லா மணமாக இருக்கும் இந்த வாழைக்காய் வறுவல். நான் இன்றைக்கி சேர்க்காம தான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் வந்து கடுகு உளுந்து தாளிக்கும் போது ஒரு 10 பூண்டு பல் இடிச்சிட்டு சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வாழைக்காய் வறுவல். நம்மளோட வாழைக்காய் வறுவல் ரொம்ப அருமையாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த வாழைக்காய் வறுவலை இன்றைக்கி நான் சொன்னது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம KRR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.